கீரி தான் உப்பு வைக்கணும். அது நம்மளோட கிளி மூக்க மாங்காய் இருந்துச்சுல, அது நிறையா இருந்துச்சு.
இது உப்பு வைக்கிறதா?
இந்த பாருங்க, நல்லா அப்படி அலசி கழுவி எடுத்துடணும். கழுவி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த பால்லாம் இது பண்ணும். உருண்டை மாங்காய் ரெண்டு வைக்க போகிறேன், கொஞ்சம் தான் வைக்க போகிறேன். பாருங்க, மூக்கை பற்றியெல்லாம் கிளி மாதிரியே இருக்குது. அதான் கிளி மூக்கு மாங்காய். இங்கே ரெண்டு கிளி மூக்கு இருக்குது. எல்லாம் இறைவனோட படைப்பு, அது சேர்ந்தான். இங்கே பாருங்க, இதை நல்லா நறுக்கிட்டு இது உப்பு வச்சுட்டு மூணு நாள் அப்படியே வச்சிடணும். வச்சிட்டோம்னா அந்த தண்ணி பூரா வடிஞ்சிடும். வடிஞ்சிட்டு திருப்பி எடுத்து இது பண்ணி இந்த உருண்டை மாங்காயில் ரெண்டு வைக்க போகிறேன். இது கொஞ்சம் காயாக இருந்துச்சு, அது ரெண்டு வைக்க நறுக்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான்.
இந்த ஊறுகாயை தொட்டுக்கிட்டு எவ்வளோ சோறு வேணாலும் சாப்பிடுவான். சொல்லுவாள்ல, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுமா. இந்த ஊறுகாய் மாங்காய்க்கு தான் சொல்லுவாங்க. நல்லா அந்த அளவு கொள்றாப்புல வைக்கணும் மாங்காய். இப்போ தான் உப்பு வீணா மாங்காய் வீணாக போகாது.
அம்மா, எனக்கு நாளைக்கு அன்னைக்கு ஒரு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் வாங்கி வாங்கி கூட சாப்பிடுவேன்.
வச்சுக்கணும்.
சரி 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 சரி.
ப்ளீஸ்மா, நாளைக்கு செய்யுங்க. அது அது செய்யாம இருக்காதீங்க.
ம்.
நான் செய்யலாம் சாப்பிடுவேன்.
அளவு கொள்கிற அளவுக்கு வைக்கணும். இல்லாட்டி மாங்காய் இதாயிரும், வீணாக
நான் வைக்கிறேன்.
ஆ.
அடுத்தது நான் எனக்கு அடுத்தது குட்டி மாங்காய், அடுத்தது குட்டி மாங்காய், அடுத்தது குட்டி மாங்காவுக்கு தள்ளிக்கோங்க. அடுத்தது குட்டி மாங்காய், குட்டி மாங்காய்.
வை வை வை.
நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.
எங்க அம்மாங்க எல்லோவா இருப்பாங்க.
இந்த மா வத்த குழம்பு வைக்கிறாங்கல்ல,
நானும் எல்லோவா இருக்க சொல்றேன்.
இப்போ வை, போதும் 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 போதும். வீணாக்காதப்பா, நல்லா அடிப்பா. உப்பு வீணாக்க கூடாது.